அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஜெலன்ஸ்கியோட புலம்பல், அடுத்து ரஷ்யா உக்ரைன் வாரு என்னவா இருக்கும். ஜெலன்ஸ்கி வந்து ஐரோப்பாவை ஒரு தனியாக ஒரு ஸ்ட்ரென்த்தாக ஒரு கெத்தாக உருவாங்க, இதுக்கப்புறம் நம்ம ஏன் அமெரிக்கா எதிர்பார்த்துட்டு இருக்கணும், நீங்கள் வாங்கலை என் பின்னாடி, அது மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அடுத்து ட்ரம்ப்புனுடைய அந்த பொருளாதார தடை, 25% டேரிஃப் விதிச்சார் இல்லையா கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கு எதிராக. இன்றைக்கி கனடா வந்து பொங்கி எழுந்துட்டாங்க. பொறுத்தது போதும், பொங்கி எழு மனோகரன்ற மாதிரி அவங்க ஒரு டைலாக்கை சொல்லியிருக்காங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 ஆணையை பிறப்பித்திருந்ததில் அப்படி ஒவ்வொரு எஃபெக்ட் வந்துட்டே இருக்கு ஒவ்வொரு நாளாக. இன்னும் இதுக்கப்புறம் கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து தினந்தோறும் ஒரு சம்பவம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. வாங்க நம்ம முதல்ல ஜெலன்ஸ்கியோட கதறலும் இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையும் அதை தாண்டி ஜஸ்டின் ட்ரூடோ அவரோட கதறெல்லாம் நிறையா இருக்குது. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம், கண் முன்னாடி வந்து நிறுத்த போகிறோம். நம்ம தயாருங்களா? போலாமா? ரைட்டு. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். அதாவது ட்ரம்ப் பதவியேற்றதுக்கப்புறம் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஆப்பு இருக்குது, இல்லை இந்தியாவுக்கு என்ன விதமான எதிர்ப்புகள் இருக்குது, அது எல்லாமே நம்ம ஆரம்பத்திலே யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லிட முடியாது. உலக அரசியலை கூர்ந்து கவனிக்கிறவங்க, குறிப்பாக ட்ரம்ப் அவரோட மனநிலையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் ஒரு கெஸ் பண்ணிடவே முடியாது. ஏன் அது பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னார் ஒரு வார்த்தை அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னா 24 மணி நேரத்தில் கையெழுத்து போட்டு அடுத்து 24 மணி நேரத்துக்குள்ளே ரஷ்யா உக்ரைன் வார நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னார். பட் இன்னும் நிறுத்த முடிஞ்சதானா? நிறுத்த முடியல. அதற்கு தான் நேற்று என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெலன்ஸ்கி வந்து தயாராக இருக்கிறார், அமைதி ஒப்பந்தத்தில் தயாராக இருக்கிறார், ஆனால் ரஷ்யா தான் தயாரல்ல, ரஷ்யா அவங்க நாட்டு மக்கள் மீது அவருக்கு வந்து விருப்பம் இல்லை, கொஞ்சம் பேடாக்குறாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார் நேற்று ஒரு வார்த்தை. ஆனால் அதே ஜெலன்ஸ்கி இன்னைக்கு மறுபடியும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்கள் நிலப்பகுதியே ஒரே ஒரு சின்ன ஒரு ஜான் ஒரு இன்ச்சு கூட நாங்கள் விட்டு கொடுக்கலாம் மாட்டோம், பேச்சுவார்த்தை தயாராகிறோம், பிடிக்கப்பட்ட பகுதிகளை அவங்க விட்டுட்டு போயிட்டே இருக்கணும், மற்றபடியெல்லாம் நான் எதுக்கும் நான்லாம் பின்வாங்கவே மாட்டேன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப மிக முக்கியமான வார்த்தை என்னென்னா, இப்போ நான் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து ரஷ்யா வரல அப்படின்னா ரஷ்யா மீது மறுபடியும் நான் பொருளாதார தடையை விதிக்க வேண்டி இருக்கும்னாங்க. அப்போ அந்த பொருளாதார தடையை தாண்டி இதுக்கு முன்பு நம்ம ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு என்னெல்லாம் இறக்குமதி பண்ணியிருந்தோம் அதையும் நம்ம தொடர்ந்தோம் அப்படின்னா பைடன் அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்குன்னா பைடன் அவர்கள் கொஞ்சம் சாஃப்ட் நேச்சராக வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பொருளாதார தடைகளை இன்ஸ்டிட் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெருக்கடிகள் கொடுத்தாங்க. இவர் பொடேர்னு ஒரே போடா படிச்சிருவார், இந்த பானையை தூக்கி பட்டுன்னு உடைப்பாங்கல்ல அந்த மாதிரி போடுப்பா ஒரு 100% வரியை போட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதனால அமெரிக்காவுக்கும் அஃபெக்ட் வரும். உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள் நான் சொல்ல விரும்புகிறேன் நான். அதனால் அது போக போக தான் தெரியும். இந்த பேச்சுவார்த்தைகள், இந்த பேச்சுவார்த்தைலாம் தாண்டி என்னெல்லாம் நிகழப்போகிறது, எங்கெங்கெல்லாம் தடை விதிக்க போகிறாங்க, அந்த தடையெல்லாம் தாண்டி இந்தியா வந்து ஒருங்கிணைந்து செல்றது, இது எல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அதை தாண்டி இந்தியா வந்து இப்போ அமெரிக்காவை குறிப்பாக அந்த ட்ரேடு வாரில் பகைக்காமல் இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. ஏன் அப்படின்னா அதற்கே நம்ம நேற்றே பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னோம். நேற்று பெட்ரோலியத்துறை இணை அமைச்சர் வந்து என்ன சொன்னார்னா, சப்போஸ் அமெரிக்கா விரும்பும் பட்சத்தில் அவங்கக்கிட்டே நாங்கள் எண்ணெய் வளம் வாங்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய மக்கள் குறிப்பாக 18,000 பேர் வந்து அகதிகளாக இருக்கும்போது நாங்கள் திரும்ப பெறோன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எங்கே இருக்கக்கூடிய தகவல் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிட்டு போயிடலாம். இப்போ நம்ம டைரெக்டாக ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். என்னென்னா, ஜெலன்ஸ்கி வந்து இன்றைக்கி வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய தேவோஸில் வந்து நடந்தது. ஸோ அதில் பேசுகிறாரு. பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்க பத்திரிகைகள்லாம் வந்து கண்ணீர் விட்டு கதறிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பென்டகன், குறிப்பாக பென்டகனில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ், ஒரு குறிப்பிட்ட ஒரு டீம் மெம்பர்ஸ், ஒரு 30லேருந்து ஒரு 35 மெம்பர்ஸ் அவங்களுடைய வேலையை எதுக்காக நியமிக்கப்பட்டாங்கன்னா, அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் தொடர்பு ஏற்படுத்தி ஆயுதங்களை இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அவங்களுக்கு என்ன விதமான எய்டு கொடுக்கறது, என்ன விதமான உதவிகள் கொடுக்கறது, இதுதான் அவங்களுடைய வேலை. இந்த முக்கியமான அஃபீஷியல்ஸ் எல்லாத்தையும் வந்து நேற்று பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. உங்களுக்கும் உக்ரைனுக்கும் எனக்கு சம்பந்தமே கிடையாது, இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள் வேலையை விட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் அவர் சொல்லியிருந்தார்ல நேற்று ட்ரம்ப் அவர்கள் ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே நான் வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன ஆங்கிளில் பார்க்குறாங்கன்னா, மறைமுகமாக இவர்களாம் ஆதாயம் பெற்றவர்களாக இருப்பாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளை கூட பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, நேற்று கூட பாருங்க, உக்ரைனில் ஒரு கைது நடவடிக்கை ஏற்பட்டாங்க. ஒரு பிசியோதெரபிஸ்ட்டுக்கிட்ட சிம்பிளாக ஒரு $1 மில்லியன் அமெரிக்க பணத்தை வந்து எடுத்திருக்காங்களாம். அவர் வீட்டில் தோன்ற சும்மா பாத்ரூம் கழிவறைக்குள்ள தண்ணி ஃப்ளஷ் பண்ணுறது பதிலா பணம் நோட்டாக வருதாம். அந்த மாதிரி BMW car 4-5 வச்சிருக்கிறாராம். ரொம்ப கோட்டீஸ்வர வாழ்க்கை. சரி, இந்த பிசியோதெரபிஸ்டோட வேலை என்ன அப்படின்னா, இவர் சர்டிஃபிகேட் கொடுத்தாதான் அங்கே ராணுவத்தில் போய் போரிட முடியும். இவர் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னா போரிட முடியாது. இப்போ நான் போய் தலையை கேட்டு கெங் கெங் கெங்குன்னோம்னா ஓகே நீ ரிஜெக்டட், ஒரு $5,000 இந்த பக்கம் கொடுன்னா அவருக்கு ஒரு $5,000 வாங்கி இவர் வந்து ஃபிட் அன்ஃபிட் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாரு. எந்த மாதிரியான நபரை கைது பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் நேற்று கூட கிறிஸ்டியன் ரீஜியனில் 2024 அவங்க கரெக்டாக நாங்கள் கொடுத்த ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவை தடுத்து நிறுத்தலன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு சில ஜெனரல்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமையினால எல்லா அதிகாரிகளையும் நீக்கிட்டாங்க. இதுக்கு வரக்கூடிய இதுக்கப்புறம் எய்டு நம்மளுக்கு வராது, இனி ஐரோப்பா கொடுத்தா மட்டும்தான் ஃபண்டுன்ற ஒரு மனநிலையை இப்போ உக்ரைனுக்கு வந்துட்டாங்க. நார்மலாகவே ஜெலன்ஸ்கி என்ன கேட்பார், எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம், எனக்கு பணி தேவை ஆயுதங்கள் தேவைன்ற நபர். நேற்று போயிட்டு அந்த எக்கனாமிக் ஃபார்மில் பேசும்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பாவை பற்றி என்னைக்காவது நோட்டீஸ் பண்ணியிருக்கிறாரா? நோட்டீஸ் பண்ணியிருக்கிறாருன்னா அவர் எந்த ஆங்கிளில் சொல்கிறாருன்னா, இப்போ நம்மளே ஒரு கல்யாணத்துலலாம் போனால், பார்த்தியா நம்மக்கிட்ட வந்து பேசினாரா, நம்ம ஒரு மனுஷனா கூட நம்மளை மதிக்கலை, அவர் பெரிய ஆள் ஆயிட்டாரு, அவர் பாட்டு வராரு போகிறாரு, அந்த ஆங்கிளில் சொல்ல வராரு. அந்த புரியுதுங்களா? நம்மளை என்னன்னு கூட கண்டுக்கல, வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா, அவ்வளோ லைட்டாக பேசிட்டு போயிட்டே இருக்கிறேன், அவளுக்கு தேவையான ஆளுக்கிட்ட தான் பேசுகிறேன். அந்த மாதிரி மூன்றாம் தர பட்சமாக தான் நினச்சிட்டு இருக்காங்க ஐரோப்பாவை. அதே மாதிரி என்னைக்காவது அவர் நேட்டோ நெசசரின்னு சொல்லியிருக்கிறாரா? அதாவது நேட்டோ அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கிறாரா? ஐரோப்பாவுக்கு தான் முக்கியம்னு சொல்லியிருக்கிறார். இன்னொரு வார்த்தை என்ன அப்படின்னா, இப்போ யூஎஸ் வந்து என்னைக்காவது ஐரோப்பாவை பற்றி ஒரி பண்ணியிருக்காங்களா அப்படின்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அவரை பற்றி ஒரி பண்ணிக்கணும்? இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர் ஏன் திடீர்னு ஜெலன்ஸ்கி எப்படி சொல்கிறாருன்னா, இப்போ ஐரோப்பா சுதந்திரமாக இருக்கிறது காரணமே யாருங்க? ஜெலன்ஸ்கி தானே ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அவர் தானே இப்போ இது ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு படைகளோடு உள்நோக்கி வரும்போது தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாரு. இப்போ உக்ரைன் இப்போ கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பொடேன்னு போய் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் இப்போ யார் கையில் இருக்கும்? இப்போ ரஷ்யா கையில் இருக்குன்னு ஒரு கதையை கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த கதைக்கான தலைவர் யாரு? கதாநாயகன் யாரு? இவர் தானே. அந்த கதாநாயகன் இவர் இருக்கும்போது இப்போ என்ன சொல்றாருன்னா, ஐரோப்பா நாடுகளே இனியும் விழித்து கொள்ளுங்கள், ஏன் நமக்குன்னு தனி ஒரு டிஃபென்ஸ் இருக்கக்கூடாது? அப்போ இவர் கூட்டு சேர்ந்துக்கிட்டார், இப்போ இவர் ஐரோப்பா ஆயிட்டார். இப்போ ஏன் நமக்குன்னு ஒரு தனி ஒரு டிஃபென்ஸ் இருக்கக்கூடாது? ஒரு டிஃபென்ஸ்க்கான செக்யூரிட்டி, ஒரு ப்ரொடெக்ஷன் அண்ட் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நம்ம இதுக்கப்புறம் யுனைட்டாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஐரோப்பாவே நம்ம ரொம்ப யுனைட்டாக இருக்கணும். நீங்கள் நான் என்னை காப்பாற்றினா தான் நான் உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க முடியுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக நினச்சிக்கிட்டாங்க. அதாவது இந்த ஃபண்டிங்கை பற்றி, இந்த நேட்டோ நாடுகள் மட்டும் அமெரிக்கா வெளியேறிடுச்சுனாவே ஐரோப்பா ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது பாருங்கள், 2023 எடுத்து 24 இன்னும் மோசமாக இருக்குது. 2023 மொத்தமாக 1.3 ட்ரில்லியன் நேட்டோ நாடுகளுடைய மொத்த ஃபண்டிங், அதில் 860 பில்லியன் அமெரிக்கா கொடுக்கறது, மீதி கனடா 29.08. இப்போ கனடாவே பாவம் ரொம்ப சோக கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. மீதி அவங்க நாடு பாரு, அவங்க நாடை காப்பாற்றுறதுக்கு அவங்க எவ்வளோ ஃபண்டிங் போட்டிருக்காங்க பாருங்க. அதிகபட்சமே ஜெர்மனி 68, பிரான்ஸ் 56, போலந்து 29. இப்போ தான் போலந்து வந்து ஒரு 35-40 பில்லியன் பக்கம் வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ 24 எண்டுக்குள்ளார கொஞ்சம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் யூகே ஒரு 65, யூகேவும் ஐரோப்பாவில் கிடையாது, கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரொம்ப கிள்ளி போட்டிருக்கீங்க, அங்கே அள்ளி கொடுத்துருக்காங்க. அள்ளி கொடுத்தவங்க அப்படி தள்ளி போயிட்டாங்கன்னா நீங்கள் கிள்ளி போயிடுவீங்க, முடிஞ்சிடும் உங்கள் கதை. நீங்கள் உக்காந்துட்டு டைலாக்கு வேணா பேசலாம். நேட்டோ நாடுகள் அமெரிக்கா இல்லை அப்படின்னா நேட்டோவே கிடையாது. நீங்கள் வீராப்பா எதிர்த்து பேசலாம், அப்படி ஹோயின்னு பயங்கரமாக பேசலாம்னு ஒரு வெறி வரும் உங்களுக்குள்ள, அப்படி உணர்ச்சி பொங்க பேசலாம்னு நினைப்பீங்க. என்று கூட ஐரோப்பானுடைய பாராளுமன்றத்தில் டென்மார்க்கினுடைய ஒரு எம்பி வந்து டொனால்ட் ட்ரம்ப்போட ஃபக் அப்படின்ற மாதிரிலாம் எவ்வளோ எவ்வளோ கெட்ட வார்த்தை திட்ட முடியுமோ டொனால்ட் ட்ரம்ப்பை திட்டியிருக்கிறாங்க. ஐரோப்பா மக்களே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, நீங்கள் கிரீன்லாந்தை கைப்பற்றன்னு நினைக்கிறீங்களா, அதற்காக திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த உணர்ச்சி பொங்க திட்டினா கூட என்ன பெருசாக அமெரிக்காவை இல்லாத முடியும் அப்படின்னா இவங்களுக்கு செக்குங்க, பெரிய செக்கு. ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்ல விரும்புகிறேன். விக்டர் ஓர்பன் அவர்கள் இன்றைக்கு சரியான கேள்வி கேட்டார். நீங்கள் ஆயுதங்கள் கொடுத்து போரை நிறுத்துறதுக்காக ஆயுதங்கள் கொடுத்தேன்னு சொன்னீங்களே, போரை நிறுத்திட்டீங்களா? இரண்டாவது, பொருளாதார தடையை போட்டு ரஷ்யாவை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களே, ஒழிச்சிட்டீங்களா? மூன்றாவது, ரஷ்யா இல்லாத, ரஷ்யாவுடைய கேஸ் அண்ட் ஆயில் இல்லாமல் ஐரோப்பாவை வளர்த்த வேண்டும், 2025 நான் சக்ஸஸ் பண்ணணும்னு சொன்னீங்களே, பண்ணிட்டீங்களா? ரைட்டு. இப்போ இந்த கேள்விலாம் எதுக்காக கேட்டிருக்காங்கன்னா, அமெரிக்கா எதுக்குறாங்க நம்மள, இல்லையா? அமெரிக்காவை விட்டு ஐரோப்பா விலகணும் அப்படின்னா மறுபடியும் நம்ம யார்கிட்ட போய் கேஸ் அண்ட் ஆயிலை வாங்குறது? நினச்சி பாருங்க நீங்களே. என்ன இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து முழுமையாக வேண்டான்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அங்கே போயிட்டீங்க. இப்போ அவரும் இப்போ ஒரு சில வேண்டாத வசைப்படுற வார்த்தைகள் அப்படி இப்படின்னு மிரட்டுறாரு. அவர் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணுன்றாங்க. முன்ன இருந்த ரஷ்யாவே பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டாக அப்ரோச் பண்ணாரு, நம்மளை மனிதர்களாக மதித்தாங்க. ஆனால் அவர் மனிதர்களாக மதித்து ஒருத்தரை கூட அழைப்பதிலே கொடுக்கல. நீங்கள் என்னோட இனாகரேஷன் ஃபங்க்ஷனுக்கே வராதீங்கன்னுட்டாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு அவமரியாதை செய்திருக்கிறாங்க. மறுபடியும் நீங்கள் யாருக்கிட்ட போவீங்க? மறுபடியும் ரஷ்யா கிட்ட தான் போவீங்களா? இதுதானா? இப்போ ஜெலன்ஸ்கிக்கு இந்த பதில் அடங்கி இருக்கிறது. நம்ம ஐரோப்பா தனி நாடாக இருக்கணும், தனித்து இருக்கணும், ஒன்றாக இணைத்து இருக்கணும், எல்லாமே தனித்திருங்கள், இணைத்திருங்கள், கூடி கும்மாளம் அடியுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கேஸ் அண்ட் ஆயில் உங்ககிட்ட இருக்கா? இல்லை. அமெரிக்கா வேண்டாம்னா திருப்பி நீங்கள் ஐரோப்பா கிட்ட, சாரி ரஷ்யா கிட்ட எந்த முகத்தை வச்சுட்டு போவீங்க? அதுதான் அங்கே கேள்வியே. இப்போ அதனால மறுபரிசீலனை பண்ணுவான்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே திரும்பி ஜெலன்ஸ்கி ஓடி வந்து, ஐயா எனக்கு வந்து அமைதி ஏற்படணும் அப்படின்னா குறைஞ்சது 2 லட்சம் வெஸ்டர்ன் பீஸ் கீப்பர் வேணுமா? அந்த 2 லட்சம் வெஸ்டர்ன் பீஸ் கீப்பர் இருந்தால் மட்டும்தான் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவத்தை குறைத்து நான் வந்து அமைதி வருவேன்றாங்க. சரி, அந்த 2 லட்சம் பீஸ் கீப்பருக்கு யார் சம்பளம் கொடுப்பாங்க? யார் வந்து இப்போ அவங்களுக்கு ஃபுல்லாக பணம் இப்போ இது எப்படி கொடுக்குறதுன்னா, இது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அங்கே இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் யுத்தம் நடக்குது. அங்கே இடையில வந்து அமைதி படைக்குழு, ஐநாவுக்கான அமைதி படைக்குழுன்னு ஒன்று இருக்குது. அந்த அமைதி படைக்குழுக்கு அந்தந்த நாடுகள் சார்ந்த வீரர்கள் நிறுத்தப்பட்டிருந்தா கூட அதற்கான எக்ஸ்பென்ஸ் யார் கொடுக்குறாங்கன்னா ஐநா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன சட்ட சிக்கல் அப்படின்னா, நிறுத்திட்டாரு ஃபண்டிங். UNRWAவுக்கு ஃபண்டிங் கிடையாது, ஐநாக்கு ஃபண்டிங்கும் கிட்டத்தட்ட நிறுத்த போறேன்ட்டாங்க. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கும் தடை விதிச்சிட்டாரு, கிளைமேட் சேஞ்சஸுக்கும் ஃபண்டிங் கிடையாது, எந்த ஒரு நிதியுமே கிடையாது எல்லாத்துக்கும். ஏன் நான் மறுபடியும் சொல்கிறேன்னா, மறுபடியும் உங்ககிட்ட ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நேற்று சொன்னது தான். இப்போ ஒவ்வொரு நிதிக்குமே, அதாவது கிளைமேட் கிரைசிஸுக்குன்ட்டு சரி, இல்லை மற்றதுக்கும் சரி, இப்போ அமெரிக்கா வந்து 500 பக்கம் கொடுக்குது அப்படின்னா அதுக்கு அதிகபட்ச நிதியே சீனா கொடுக்குறாங்க, வெறும் 39, அதாவது 0.1% அளவு கூட இணை கிடையாது. அந்த ஃபண்டில் ரன் பண்ணி இருக்கும்போது பெரும்பாலான ஃபண்டிங் கொடுக்குற நாடுகள் அமெரிக்கா நிறுத்திட்டாங்கனாவே ரொம்ப ரொம்ப டேஞ்சர், பெரிய டேஞ்சர் ஆகிடும். ஸோ இவங்க இதையெல்லாம் தாண்டி எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த 2 லட்சம் பீஸ் கீப்பருக்கான சம்பளத்தை யார் கொடுப்பாங்க? அவ்வளோ பேர்த்த நிறுத்தி, அதான் அமெரிக்கா தெளிவாக சொல்கிறேன், இதுக்கப்புறம் எந்த நாடு எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, நான் ஏன் அங்கே அமைதி ஏற்படுவதற்கு நாங்கள் ஏன் சம்பளம் கொடுக்கணும்? அப்போ அந்த 2 லட்சம் பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்கறது நான் எங்கள் நாட்டை வளர்த்துறது கொடுத்துருவோனே அப்படின்ற ஒரு கேள்விதான். ஆனால் ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறேன், அழுத்தங்கள் கொடுக்க போகிறேன். இந்த அழுத்தங்கள்னால பேச்சுவார்த்தைக்கு வரணும், வரலையா மறுபடியும் நான் பொருளாதார தடையை போட போகிறேன். அந்த பொருளாதார தடைக்கு இணை, அதாவது எதிராக மற்ற நாடுகள் ஈடுபடும் பட்சத்தில் அந்த நாடுகள் மீது நான் தடை போட போகிறேன். இங்கே தான் இந்தியாவுக்கு சிக்கல், ரியல் சிக்கல் வரப்போகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெலன்ஸ்கி நெகோசியேஷனுக்கு தயாராக இருக்கிறார்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடந்தாலும் தெரியும். ஆனால் நான் ஷி ஜின்பிங் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஷி ஜின்பிங் அவர்களை முன்னெடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. மேபி அந்த பேச்சுவார்த்தை முன்னெடுத்தாங்கன்னா அது கரெக்டாகிடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ஐரோப்பாவில் இன்னும் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள், ஏன்னா ஸ்பெயின் வந்து சுத்தமாக அவர் பிடிக்கல. நேற்று வந்து ஸ்பெயின் கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டார். யார்? ட்ரம்ப் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு பெட்ரோ சாண்டஸ் அவர்களை திட்ட முடியுமோ அந்த அளவுக்குலாம் திட்டி முடிச்சிட்டார். அதனால் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 250 கேரக்டரிஸ்டிக்ஸ் அடங்கிய ஒரு வார்த்தை இல்லை, ஐரோப்பான்ற ஒரு டெமோக்ரஸி ஜனநாயகம் என்பது ஒரு ட்விட்டிலேயோ ஒரு யூரோவிலேயோ இல்லை ஒரு ஓட்டுலேயோ கிடையாது. ஏன் அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கிருந்தோ உக்காந்துட்டு இந்த சிலிக்கான் வேலையில் இருக்கக்கூடிய ஒரு குரூப்ஸ் உக்காந்துட்டு ஒரு ஐரோப்பாவை பற்றி ஒரு ட்வீட் போட்டுட்டா உடனே ஐரோப்பா ஜனநாயகம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுனா என்ன ஜனநாயகம் அது? இனிமேட்டு அந்த குரூப்ஸை தள்ளி விடுங்க, நம்மளுடைய டெமோக்ரஸிக்கு வந்து ரியல் த்ரெட் வந்திருக்கிறது, அதை த்ரெட்டை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நேரம். குறிப்பாக எலான் மஸ்கை வந்து அனுமதிக்கவே கூடாது, எக்ஸ்தலத்தை தடை விதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு ரொம்ப ஒரு கடுமையான ஒரு வார்த்தையை வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐரோப்பா யூனியன் பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக போகிறதுக்கு தான் நாங்கள் தயாராக இருக்கோம்.
எதிர்வினையை ஆற்றி அவர்களிடம் வேறு ஒரு பாதையை செல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று ஐரோப்பானுடைய தலைவர் உர்சலா வாண்டர்லியான் கமிஷனர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். யூரோப்பினுடைய கமிஷனர் உடைய சீஃப் வந்து சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் இந்த குளோபல் அஜெண்டா வந்து கிளைமேட் சேஞ்சஸ் தான் டாப் ப்ரியாரிட்டி. அந்த டாப் ப்ரியாரிட்டியில் அமெரிக்கா இல்லைனாலும் நாங்கள் அதில் இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. யுஎஸ் செக்யூரிட்டி இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இருந்தார் இல்லையா? ஸோ அந்த பொசிஷனுக்கு ரூபியோ, மார்க் ரூபியோ அவர்கள் வந்திருக்கிறார். மார்க் ரூபியோ அவர்களும் நான் கடைசி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன், எங்களுடைய கொள்கையை அமைதி ஏற்படுத்துவதுதான், அமைதி ஏற்படுத்துவதற்காக அனைத்து முயற்சிகளும் செய்கிறேன்னு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஐரோப்பா மாநிலம் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. நேற்று கூட ஜெர்மனியில் ஒரு சர்வே ஒன்று சொல்கிறாங்க, இப்போ ஜனவரியில் 15.7% அளவுக்கு இண்டெக்ஸ் வந்து ட்ராப் ஆகிருக்கான். ஆக்சுவலாக அவங்க எதிர்பார்த்ததே 10.3% தானா, ஆனால் 15.7% நெகட்டிவ் இம்பேக்டாக போயிட்டுருக்கு. 2025 க்ரோத்து ஒட்டு மொத்தமாகவே 0.2% தான், ஆல்மோஸ்ட் நெகட்டிவ் இம்பேக்டில் இருக்குது. இன்னும் என்ன ஆக போகுது இல்லைன்றாங்க. அது எலெக்ஷனில் ரிசல்ட் தெரியும், அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஐரோப்பாவோட சூழ்நிலை. அப்படியே இந்த பக்கம் வந்தால் நேற்று ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ராஜினாமா செய்தாலும் அடுத்த கட்ட அதிபர் இன்னும் யாரும் பதவியேற்றுக்காதனால இப்போ டெம்பரரியாக இருக்கிறார். அவர் வந்து நேற்று திடீர்னு தூங்கி எந்திரிச்சு மனுஷன் வந்து பவுடர்லாம் அடிச்சுட்டு வந்து பொங்கி எழுந்துட்டாரு நேற்று. ஹேய், என்ன நினைச்சிட்டாரு ட்ரம்ப் அவர்கள்? எங்கள் நாடு மீது பிப்ரவரி 1ஆம் தேதி 25% வரி விதிக்கிறாங்கன்னா நாங்களும் எங்களுடைய எல்லா எல்லைகளுக்கும் செல்ல தயாராக இருக்கிறோம். எங்களுடைய லார்ஜஸ்ட் ட்ரேடு பார்ட்னர் இப்போ அமெரிக்கா தான். ஏன்னா 75.4% குரூட் ஆயிலேருந்து எல்லாமே ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளே. நாங்கள் ஏன் சீனா பக்கமோ வெனிசுலா பக்கமோ ரஷ்யா பக்கமோ போகக்கூடாது? அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது. போங்க போங்க சார் போங்க. இந்த முகத்தை வைத்து கொண்டுதான், இந்த வாடகை வாயில ஒரிஜினல் வாயை வைத்து கொண்டுதான் அந்த பக்கம் வந்து ரஷ்யாவுக்கு இவ்வளவுதான் பேச்சு பேசினேன்னு இல்லை, அவர் ஜெலன்ஸ்கியை புகழ்ந்து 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 தள்ளிங்க. இன்னைக்கு உங்களை கேட்கறதுக்கே ஆள் இல்லாமல் போயிடுச்சு பார்த்தியா? இதுதான் ரியல் ஜியோ பாலிட்டிக்ஸ். எங்க என்னன்னாலும் மாற்றம் வரும், எந்த நாடுகள் யாரு கூடனாலும் போய் சேருவாங்கன்றதுக்கான ரியல் எக்ஸாம்பிள். ஆனால் போய் சேர்ந்துருமான்னா சேராது. ஆனால் நேற்று கூட கையெழுத்து போடும்போது கனடாவுடைய யார் அதிபராக வந்தாலும் அவர்களை வந்து ஆல்மோஸ்ட் அவங்க கவர்னராக தான் வந்து ட்ரீட் பண்ணுறாங்கன்னும் போது அவங்க தரப்பில் கொஞ்சம் மன சங்கடமாக தான் இருக்கும். ஒரு வீராப்பில் ஒரு டென்ஷனில் நாங்கள் வந்து எதிர் நடவடிக்கைகள் எடுக்க போகிறோம், நாங்கள் வந்து தடைகள் போட போகிறோம் அப்படின்னா கூட என்ன பிரச்சனை வரும்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்கள். மெக்சிகோவில் சாம்சங்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி, ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குது, வாஷிங் மிஷின் மீதெல்லாம் வந்து இருக்குது. இந்த நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, 25% டேரிஃப் விதிக்கிற மாதிரி இருந்தால் ஏற்கனவே நாங்கள் டெனிசியில் இருக்குது, அந்த டெனிசியில் போய் நாங்கள் நிறுவ போகிறோம். இங்கே ஏன் நாங்கள் ஃபஸ்ட்டு 25% வரினா எங்களுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்டே பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அந்தந்த நாடுகளை பாதிக்கும். ஸோ நம்மளுக்கு என்ன வேடிக்கை பார்க்குற வேலை தான், இங்கே பாதிப்பு வராத வரைக்கும். இப்போது நிலைமைக்கு அவங்க ஒற்றுமையான அண்ணந்தம்பிகளாக இருந்த நாடுகள் அங்கே பிளவு வந்தால் தான் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் மெக்சிகோனுடைய கிளாடியா ஷென்பம் அவர்கள், அவங்க தான் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. ஸோ ஷென்பம் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் மெக்சிகோ, அதாவது கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்றதான் பாரம்பரியமாக ஆயிரக்கணக்கான வரலாற்றில் இருக்கக்கூடிய பெயர். அதை திடீர்னு வந்து ஒரு பெயர் மாற்றனால நாங்கள் அப்படி தான் அழைப்போம், அது யார் என்ன வந்து சொன்னாலும் நாங்கள் வந்து மாற்ற மாற்றோம்ன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, அதாவது இந்த வேர்ல்டு கிச்சன் சென்டர் கிச்சன்ற ஒரு பேரை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கே? இஸ்ரேல், அதாவது காசாவுக்குள்ளார, காசாவில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு தேவையை பூர்த்தி பண்ணதில் 70% யாரோட பங்கு இருக்குது அப்படின்னா வேர்ல்டு சென்டர் கிச்சன் டீமோட பங்கு இருக்குங்க. அந்த டீமில் ஒரு 3-4 பேர் தாக்கல் நடத்தினாங்க, இறந்து போனாங்க. ஐநா வந்து கடுமையாக கண்டனம் தெரிவித்தாங்க. அந்த டீமோட ஹெட் எங்கே இருக்காங்கன்னா ஜோ சாண்டர்ஸ். அந்த ஜோ சாண்டர்ஸ் வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் டோட்டலாக தூக்கிட்டாங்க, நீ கிளம்புங்கன்னுட்டு. இந்த வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சனுக்கான நிதியை வந்து நாங்கள் நிறுத்துறோன்ட்டாங்க. இந்த வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சனுக்கான டீமுக்கான நிதியை வந்து யார் அதிகமாக கொடுத்துருக்குன்னா 60% நிதிக்கு மேலே அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. அந்த நிதியை நிறுத்திட்டு இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டீம் நாங்கள் ஒரு பர்பஸுக்காக நியமித்தோம், பட் ஆனால் அங்கே ஹமாஸோட இணைந்து பல தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டதுனால நாங்கள் நிறுத்த போகிறோம், எம்ப்ளாயி எல்லாமே வந்து டெரரிஸாக வந்து இஸ்ரேல் கருதுறதுனால நாங்கள் முடிச்சு வச்சுக்கிறோன்ட்டாங்க. இந்த மாதிரி ஆர்கனைசேஷன், சின்ன சின்ன ஆர்கனைசேஷன்லாம் அங்கங்கே இருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் நாங்கள் அடுத்தடுத்து நிறுத்த போகிறோன்னு இருக்காங்க. ஃபைனல் அந்த வீடியோ நிறைவு பகுதியில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு செக் ஒன்று வைத்திருக்காங்க. என்னென்னா, ஈரானும் பாகிஸ்தானும் மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது ஜாயிண்ட் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷனை வந்து இதுக்கப்புறம் ஏன் நம்ம ஈடுபடக்கூடாதுன்றாங்க. ஜாயிண்ட் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னா மற்றது எல்லாமே இப்போ ட்ரோன் ப்ரொடக்ஷன்லேருந்து மீதி எல்லாமே பாகிஸ்தானோட கம்பேர் பண்ணும்போது ஈரான் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. ஒன்றே ஒன்று அணு ஆயுதத்தை தவிர. சப்போஸ் இந்த ஜாயிண்ட் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் வரும்போது நாளைக்கு அணு ஆயுதம் ஷேரிங் மீதி எல்லாமே வரும். அது வந்தது அப்படின்னா அமெரிக்கா உள்ள வரும், இஸ்ரேல் உள்ள வரும், பெரிய பாதிப்புகள். இப்போ இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை வரும்னா, நாளைக்கு பாகிஸ்தானும் ஈரானும் ஒன்றிணையும் போது பாகிஸ்தானோட வளர்ச்சி டிஃபென்ஸில் அதிகமாக இருக்கும்போது இது இந்தியாவுக்கு பெரிய ட்ரபிளாக இருக்கும். நம்மளும் ஈரானும் அங்கே ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டு இருக்கும்போது இது இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, இல்லை அந்த எதிர்ப்பு தெரிவித்தால் அதை ஈரான் ஏற்றுக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் பாகிஸ்தானுடன் இணைந்து பாகிஸ்தான் இருக்கக்கூடிய JF-17 போர் விமானம் ஒரு 32 நாங்கள் வாங்கலான் இருக்கோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு ஜனவரி 16ஆம் தேதி பங்களாதேஷனுடைய ஏர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறார். அவர் சொல்றது இல்லாமல் ஏற்கனவே நாங்கள் சீனா கிட்ட கூட J-10C வந்து எங்களுக்கு இப்போ ஃபோர்த்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் மீது எங்களுக்கு விருப்பம் இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் சோவியத்தினுடைய MiG-29 விமானம் கூட ரொம்ப பழைய காலத்து விமானம் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் புதுப்பிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த புதுப்பிக்கிறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 மில்லியன் எங்களுக்கு தேவைப்படுது, இருந்தாலும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாமான்ற மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னாங்க. பாரு அரிசிக்கு போதிய நிதி இல்லை, எங்களுக்கு வந்து ஃபண்டிங் கொடுங்க, ஒரு டன்னுக்கு இவ்வளோ குறைச்சி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் போர் விமானம் வாங்குறதுக்கோ மற்றதுக்கோ குறிப்பாக இந்தியாவின் எதிரி நாடுகள்கிட்ட எங்கெங்கெல்லாம் போயிட்டு சேர முடியுமோ அங்கெல்லாம் கனக்கச்சிதமாக சேர்றாங்க பங்களாதேஷ். அது இல்லாமல் முதல் முறையாக பங்களாதேஷினுடைய முக்கிய நபர்கள் அங்கே வாங்கி அவர்களை போய் சந்திச்சிருக்கிறாங்க. அங்கே போய் யார், சீனாவில் இருக்கக்கூடிய வெளியுறவு அமைச்சகத்தை சந்தித்து தனது விருப்பத்தையும் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக யூனுஸ் அவர்கள் வந்ததுக்கப்புறம் இது முதல் சந்திப்புன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு அடிஷனல் விஷயம் என்ன அப்படின்னா, UAE வந்து இதுக்கப்புறம் பாகிஸ்தான் அவர்களுக்கு விசா கொடுக்க மறுக்கிறாங்களாம். என்ன காரணம்னா, அங்கே UAEயில் இருக்கக்கூடிய லாவை வந்து வயலேட் பண்ணுறாங்க, அப்புறம் ப்ரோட்டஸ்ட் பண்ணுறாங்க, இங்கே வந்து ஆன்டி UAE ப்ரொபகண்டா பண்ணுறாங்க, டாக்குமெண்ட் ஃப்ராட் பண்ணுறாங்க, நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறாங்க, அதனால் அங்கே கொடுக்க மாட்டேன்றாங்க. பாகிஸ்தான் அரசாங்கம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டால் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு UAE மட்டும் விசா கொடுக்க மறுக்க மாட்டேன்றாங்க. என்னன்னு கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடந்து பாருங்க, உங்கள் நாடை பற்றி அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காங்க UAE, கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துங்க. ஃபைனலாக துருக்கியில் வந்து இந்த ஸ்கை ரிசார்ட், அதாவது இந்த பனிசறுக்குன்னு அந்த ரிசார்ட் ரொம்ப ஃபேமஸ், நிறைய சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிற சமயத்தில் தீப்பற்றி இருந்து நேற்று 10 பேர் இறந்து போனதாக சொன்னாங்க. பட் இப்போ 66 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.